ஒரு சிறந்த வசனம், நம்முடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடியதாகவும், கஷ்டங்களை போக்கக்கூடியதாகவும், நோய் நிவாரணம் தரக்கூடியதாக இருக்கிறது. வசனத்தை நம்ம பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அனைத்து மக்களுக்குமே இதனை ஷேர் செய்து யாவரும் பயன்பெறுவதற்கு உதவியாயிருங்க. அந்த ஹைரி கஃபாயிலி, யார் ஒருவர் நன்மையான விஷயங்களுக்கு உதவியாக இருக்கிறாங்களோ அந்த நன்மையை செய்த நன்மை அவர் கிடைத்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணிதகுருகளே, எல்லா விதமான தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு குர்ஆனுடைய வசனம், யாசினில் உள்ள வசனம் தான் சலாமுன் கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். சலாமுன் கௌலம், அதை வாசிக்கலாம். வாசிக்கும் போது சலாமுன் கௌலம் மிர் ரப்பி ரஹீம், சலாமுன் கௌலம் மிர் ரப்பி ரஹீம் எப்படி வாசிக்கலாம்? இல்லை சலாமுன் கௌலன் ரப்பி ரஹீம் அப்படின்னு வாசிக்கலாம். சலாமுன் கௌலம் மிர் ரப்பி ரஹீம் அதை சேர்த்து வாசிக்க ரொம்ப சிறப்பு. அதான் அதில் அர்த்தம் என்னன்னு சொன்னால், சலாம் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும், கௌலம் ரப்பி ரஹீம், அந்த சலாம் மிகவும் கிருபையுள்ள இறைவன் புறத்திலிருந்து உங்களுக்கு உண்டாவதாக. நம்ம சலாம் சொல்றது கிடையாது, இறைவன் புறத்திலிருந்து சலாமுன் கௌலம் ரப்பி ரஹீம், உங்களுடைய இறைவன் புறத்திலிருந்தே அது உண்டாவதான்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒன்று. அதாவது இறைவன் புறத்திலிருந்தே சலாம் நமக்கு உண்டாகிறது, அதாவது நம்ம சமாதானம் சாந்தி எல்லாம் உண்டாகிறது அப்படிங்கிறத தரக்கூடிய ஒரு சிறந்த அற்புதமான வசனம் சொல்லப்பட்டது. என்ன? சலாமுன் கௌலம் ரப்பி ரஹீம், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. இப்போ இதனை நம்ம நம்முடைய அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை எப்படி உபயோகப்படுத்தணும்னு சொன்னால், நம்முடைய குடும்ப பிரச்சனை, தீராத பிரச்சனைகள் அல்லது நோய் எல்லாத்துக்குமே உபயோகப்படலாம். இது நம்ம அமல் செஞ்சு பார்த்தோம், எதுவுமே சரியாக வரல, இதை யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணக்கூடிய முறை என்னன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 11 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் 11 தடவை ஓதிட்டு சலாம் கௌலம் மின் ரப்பி ரஹீம் அப்படிங்கிறத 818 தடவை, 818 818 818 தடவை ஓதணும். அதை வந்து காலையோ மாலையோ ஒரே இடத்துல உட்காந்து ஒரே சமயத்தில் ஓதுறது சிறப்பு. அதை விட்டு விட்டு ஓதக்கூடாது. அது ஓதுறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும், ரொம்பலாம் ஆகாது. சலாமுன் கௌலம் ரப்பி ரஹீம், சலாமுன் கௌலம் ரப்பி ரஹீம் ஓதி முடிச்சுட்டு, யா அல்லாஹ், நான் ஓதிய இந்த சலவாத் திக்ர் இதனுடைய பரக்கத்தை கொண்டு, இதனுடைய ரகசியங்களை கொண்டு என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றி வைப்பாயாக. இல்லை உதாரணம் உங்களுக்கு கடன் இருக்கிறது, கடனை நிறைவேற்றி வைப்பாயாக. வருமானத்தில் பணம் தேவைப்படுகிறது, இந்த பணம் வரத்தை அதிகப்படுத்துவாயாக. வியாபாரத்தை பரக்கத்தை அதிகப்படுத்துவாயாக. இந்த பிரச்சனையை எது கேட்டாலும் சரி கேட்டு திரும்ப செலவாத்து 3 தடவை ஓதிட்டு 4 திசையிலையும் ஊதி விட்டுருங்க. தண்ணியில் ஊதி குடிங்க. நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் கிருபையிலே உங்களை அனைத்து தேவைகளும் நல்லா நிறைவேற்றி கொடுப்பான். இதை தொடர்ந்து நம்ம என்ன செய்யணும், 41 நாள் செய்யணும். 41 நாள் செய்து முடித்த பிறகு உங்களை தேவை நிறைவேற்ற பிறகு அது நீங்கள் விட்டுடாமல் தொடர்ந்து என்ன செய்யணும்னு சொன்னால் 818 தடவை ஓத முடியாட்டா கூட அதை ஒரு 100 தடவையாவது ஓதி ஓதி உங்களுடைய பணம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். சரியா? ஏதாவது நீங்கள் நம்ம சொல்லிக் கொடுத்த துவா ஓதி ஒரு விஷயம் கிடைச்சிச்சு சொன்னால் அதை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டே இருந்து உங்கள் அனைத்து தேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய சூரத் யாசீனில் உள்ளது, சூரத் யாசீனில் வரக்கூடிய வசனம் இந்த வசனம் எல்லாருமே யாசின் ஓத தெரியும். அதனால் என்ன செய்யுங்க சொன்னால் சூரத் யாசீனை ஓதுங்க. அதில் இந்த வசனத்தை எடுத்து ஓதுங்க. சலாமுன் கௌலம் ரப்பி ரஹீம். நான் கீழே எத்தனாவது வசனம் அப்படிங்கிறத நான் வந்து இதில் போடுறேன், கீழே போடுறேன் இன்ஷா அல்லாஹ். ஆகவே நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னு சொன்னால், நம்ம அல்லாஹ்வுடைய உதவியை பெற வேண்டும் சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளையினுடைய வாழ்க்கையை கொண்டு வர வேண்டும். 5 நேரம் அந்த நேரத்தை தொழுகணும். சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும். தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவாபி தொழ முயற்சி பண்ணணும். தர்மம் கொடுக்கணும், நோம்பு நோக்கணும், நோம்பு சமயத்தில் ஹஜ்ஜு கடமையான ஹஜ்ஜு செஞ்சிடணும். இதெல்லாம் கட்டாய கடமைகள். அது இல்லாமல் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, உற்றாருக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. கொடுக்கல் வாங்கல் சரியாக செய்யுங்க. உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். சீரட் குடிக்கிறது, மது குடிக்கிறது, சூதாடுறது, விபச்சாரம் செய்கிறது, கொலை, தற்கொலை, செய்வினை, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, புறம் பேசுறது, திட்டுறது, இது போல விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். இப்போ நன்மை செய்யுங்க, தீமை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னொன்று ஒன்று இருக்குது, என்னென்னா நிமிஷம் சொன்னாங்க, நன்மையை ஏவிக்கொண்டிருங்க, தீமையை தடுத்து கொண்டிருங்க அப்படின்னா நம்மளும் நன்மை ஏவணும், நம்ம நன்மை செய்யணும், தீமை தடுக்கணும், நன்மை ஏவணும், தீமை தடுக்கணும். தீமை ஏவணும் சொன்னால் நம்ம பேசின விஷயங்களை இங்கே இருக்குது. நீங்கள் பேருக்கு ஷேர் செஞ்சாலே நீங்கள் நன்மை தீமை தடுக்கிறதுக்குள்ள அந்த வெற்றி ஆகிடுங்க. ஆகவே நம்ம அனைவருமே வெற்றியாளர்கள் கொடுத்தா ஆகணும்னு சொன்னால் இந்த விஷயத்தை விடாம சொல்லுவாங்க. அது நம்முடைய துவா கபூலாக அமையும். அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாக்கு.